தவிக்கிறவங்க நம்ம நிறைய பேர் இருக்கோங்க. இதுல இந்த கடன்ல இருந்து மீளணும், என்ன செய்யறது, என்ன செய்ய முடியும்? ஆனால் அந்த மகாலட்சுமி, தனலட்சுமி, அதாவது ஐஸ்வர்ய லட்சுமி, அதாவது பணம் தருபவள், குபேர யோகம் கிடைச்சிருச்சுடா அவனுக்கு, சுக்கிர யோகம் விளையாடுது அவனுக்கு அப்படின்னு தான் சொல்றோம் இல்லையா? இது எல்லாத்துக்கும் சுக்கிர பலம் தரக்கூடியவள் யாருன்னாக்கா மகாலட்சுமி. நாம ஒண்ணுமே செய்ய வேணாம். இந்த ஒரு எளிமையான வழிபாட்டை நீங்க செய்யுங்க. உங்க வீட்டுல கண்டிப்பா பூஜை அறைன்னு இருக்கும். பூஜை அறைன்னு இல்லாட்டினாலும் ஒரு ரெண்டு ரேக்லையாவது நாலு படத்தையாவது வச்சிருப்பீங்க. நீங்கள் செவ்வாய்க்கிழமையிலையும் வெள்ளிக்கிழமையிலையும் ஞாயிற்றுக்கிழமையிலையும் ஒரு மண் அகல் தீபம் ஏற்றுங்க. மண் அகல், மண் விளக்கு, அந்த அகல் விளக்கு எடுத்து ஏத்துங்க. அதுல ஏற்றும் போது நீங்க டைமண்ட் கற்கண்டு அல்லது